பவுல் சொல்லுகிறார், எதை வச்சு சொல்றீங்க பவுலே? எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார், எனக்கு சம்பவித்தவள் சுவிசேஷ பிரபலமாவதற்கு ஏதுவாயிற்று, அப்படிப்பட்ட மரணத்தினின்று தப்புவித்தவர் இன்னும் தப்பு வைப்பார். இதெல்லாம் எதை வச்சு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றேன்னா, நான் கட்டப்பட்டிருக்கிறேன் பாதகன் போல, ஒரு தப்பு பண்ணவன போல என்ன கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை. எத்தனை பேர் இந்த காலை வேளையில நம்புறீங்க? எனக்கு தேவன் தந்த வார்த்தைகளை சத்துருவால கட்ட முடியாது, சத்துருவால சாகடிக்க முடியாது, சத்துருவால பிடுங்க முடியாது, சத்துருவால அழிக்க முடியாது. யோபு கேட்டா சொல்லுவார், யோபுவால வேற எதையுமே காக்க முடியல, ஆனா வார்த்தையை காக்க முடிந்தது. ஏன் தெரியுமா? சத்துருவுக்கு எதை மட்டும் கை வைக்க முடியாது தெரியுமா? சத்தமா சொல்லுங்க, வார்த்தையை கை வைக்க முடியாது. எல்லாம் இருந்தும் வார்த்தை இல்லாதவன் தரித்திரன், ஒன்றும் இல்லாமல் வார்த்தை உடையவன் ஐஸ்வர்யவான். ஏன்னா அந்த வார்த்தை அவனுக்கு நாளைக்கு என்னெல்லாம் கொடுக்கும்னே தெரியாது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை அவனுக்கு நாளைக்கு என்னெல்லாம் கொடுக்கும்னே தெரியாது. வார்த்தையின் மேன்மை இருக்கு தெரியுமா? இதை நான் ருசித்து அனுபவித்து சொல்லுகிறேன். வார்த்தை உங்களுக்குள்ள ஏற ஏற கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற உயர்வு, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அது சொல்லி முடியாது, சொல்லி முடியாது. இன்னைக்கு இந்த வார்த்தை உள்ள ஏற மாட்டேங்குது அநேகருக்கு.